உங்களுக்கு தெரியும் ஒரு தகவல், ஜெயராஜ் கன்வர் அப்படின்னு ஒரு பெண்மணி ஐயாயிரம் பெண்கள் படையை திரட்டி கொண்டு போய் யுத்தமிட்டு ராமர் ஆலயத்தை மீட்பதற்காக ஐயாயிரம் பெண்கள் உயிர் வந்திருக்கிறாங்க அந்த போராட்டத்தில். பிப்டீன் டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி நைன்ல ஜெயராஜ் கன்வர்னு அந்த பொண்ணோட பேரு, மகாராணி அவ. அவ தலைமையில் ஐயாயிரம் பெண்கள் படை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுகிறோம். இன்னைக்கு காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது அந்தஸ்து நீக்கப்பட்டு காஷ்மீர் முழுமையாக இந்தியாவோட இணைஞ்சிருக்கு. முன்னால ராணுவ வீரர்கள் மேல, காவல்துறை மேல கல்லால் அடிக்கலாம், துப்பாக்கியால சுடலாம், அவங்க மேல குண்டு வைக்கலாம், எந்த கஷ்டமும் இருக்காது. திருப்பி எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு ராணுவ வீரர்கள் மேல ஒரு கல்லடி விழுந்தா நூறு அடி திருப்பி வந்து விழும் தீவிரவாதிகளுக்கு அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு காஷ்மீர்ல உருவாயிருக்கு. இன்னைக்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சி காலத்துல காஷ்மீர்ல நடந்ததெல்லாம் ஷூட்டிங் தான், மிலிட்ரி ஷூட்டிங். இப்பதான் சினிமா ஷூட்டிங் நடக்குதுங்க. காஷ்மீர்ல போனா சினிமா ஷூட்டிங் நடந்துக்கு, எல்லாம் சினிமா ஷூட்டிங் கீழே போட்டிருக்கான், thanks to Amit Shah அப்படின்னு போட்டு போர்டு போட்டு ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கிறாருங்க. Thanks to அமித்ஷான்னு போட்டு சினிமா ஷூட்டிங் எடுக்கிறார். தேசிய கொடி பறக்குது. காஷ்மீர் வரலாற்றில் முதல் முறையாக அரசு அலுவலகங்களில் மூவர்ண கொடி பறக்க விடப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னால் நடக்கும் நினைச்சோமா? நம்ம கண்ணு முன்னால் நினைச்சோமா? காஷ்மீர் பண்டிட்ஸ்க்கு நேர்ந்த கொடுமையெல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஏதோ திட்டுறான் வைக்கிறான், அதோட முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். காஷ்மீர் பண்டிதர்கள் செய்த தப்பு என்ன? அவர் இந்துவாக பிறந்தார்கள் என்பதை தவிர என்ன தவறு செஞ்சாங்க? சொந்த மண்ணிலே அகதி ஆயிட்டாங்க. பல காஷ்மீர் பண்டிட்ஸ் தங்கள் பெண் குழந்தைகளை சின்ன வயசுலேயே மூக்கு அறுத்து விட்டுருவாங்க. கொடுமையா இருக்கும் அந்த காட்சியெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க வீடியோல. ஏன் அழகான பொண்ணா இருந்தா அவன் தூக்கிட்டு போயிடுவான், யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. போலீஸ்ல எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க? போலீஸே அவன் தான், டெரரிஸ்ட் தான் போலீஸ், டெரரிஸ்ட் தான் கவர்மெண்ட், டெரரிஸ்ட் தான் பொலிட்டிஷியன்ஸ். அதனால இந்த மூக்கு லேசா அறுத்து விட்டுருவாங்க, பார்த்தா விகாரமா தெரியும். அப்படி மூக்கறு பெற்ற பெண்கள் ஆயிரக்கணக்கில் இருக்காங்க காஷ்மீர்ல. அடுத்தடுத்த ஜெனரேஷன் வரும்போது தான் இப்போ மாறி இருக்கே தவிர, எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை சொந்த மண்ணில் இந்துக்கள் வாழ்ந்திருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு அரசியலை விட்டு முற்றிலுமாக திமுக அகற்றப்படும் என்பதையும் நாம் இங்க சூளுரைக்கிறோம். நான் பல மேடைகள்ல திரும்ப திரும்ப சொல்றதுதான், அண்ணா திமுக திமுகவை ஆட்சியிலிருந்து தான் அகற்ற நினைக்குது. பிஜேபி திமுகவை அரசியலில் இருந்து அகற்ற நினைக்கிற கட்சி. அவர்கள் தமிழ தமிழ் சமுதாயத்திற்கு செய்த துரோகத்திற்கு, அவர்கள் செய்த தெய்வ நிந்தனைக்கு, பிராமண சமுதாயத்தை பற்றி இவ்வளவு அவதூறுகள் பேசியதற்கு அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்ல அதிகாரத்தில் நீடிக்க தகுதியற்ற கட்சி திமுக. அவர்களை தூக்கி எறிய வேண்டியது நமது காலத்தின் கட்டாயம் என்பதை இந்த சமுதாயம் நினைவில் வைத்துக் கொள்ளணும்.
இது வெறும் வெல்ஃபேர் அசோசியேஷன் இல்லை. வெல்ஃபேர் அசோசியேஷன் நல்லது நடக்கணும்னா தீயது அழிய வேண்டும் என்பதுதான் முக்கியம். அல்லவை தேய அறம் பெருகும், நல்லவை நாடி இனிய. நீங்க களை எடுக்கிறது விவசாயம் தான், பயிர் வளர்க்கிறது மட்டும் விவசாயம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ற பயிரை வளர்க்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமோ, திமுக என்ற களையை அகற்ற வேண்டும் என்பதும் அதை விட முக்கியம். ரெண்டும் சேர்ந்தாதான் விவசாயமா வரும். அதை நாம புரிந்து கொள்ளணும். அந்த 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 நோக்கத்தோட வேலை செய்யணும். இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு அறிவு சமுதாயம் அந்தணர் சமுதாயம். தாடி கீடி எல்லாம் மோடிக்கு முன்னால செல்லுபடி ஆகாது என்பதை நாம் திரும்ப உணர்ந்தோம். சும்மா இந்த பூணூல் அறுப்போம் பூணூல் அறுபடும்ன்ற பேச்செல்லாம் இனிமே இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஓடும். நீ பூணூல் அறுபடும்னு பேசுனா உனக்கு என்ன அறுபடும்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். நான் இங்க வரும்போது கூட யாரோ ஒரு சகோதரர் சொன்னாரு, நான் அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் அப்படின்னாரு. இங்க கூட்டத்துல இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்தணர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன்னு. நீங்க அந்தணரா மட்டும் இருங்க சார், அதிரடி படை நாங்க பாத்துக்கோம் சார். நீங்க பிராமணை கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் எடுக்கக்கூடாது. அதுதான் நாங்க இருக்கோம். எங்க வேலையை நீங்க செய்றீங்க? அதனால அதிரடி படையெல்லாம் வேண்டாம். தர்மத்தை காக்கும் பணியை பிராமணர்கள் செய்து கொண்டால் பிராமணர்களை காக்கும் பணியை சமுதாயம் செய்துவிடும் என்பது. அதனால நாம தனித்து விடப்பட்டோம்னோ, நமக்கென்று ஆதரவு குரல்கள் இல்லை என்றோ எந்த இடத்துலையும் யாருமே நீங்க கவலைப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். இது வாக்கு வங்கிக்காக இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க அந்தணர் சமுதாயத்திற்கு லட்சக்கணக்கில் ஓட்டு இருக்குன்னு நினைச்சு நான் இங்க பேச வரல. வாக்கு இருக்கு என்பதற்காக இல்லை, அவங்க வாக்குக்காகத்தான் நான் இங்க பேசுகிறேன். வாக்கு தத்தம் உள்ள ஒரு சமுதாயம். நீங்க கிராமங்கள்லாம் போங்க, பாரம்பரியமான சமுதாயங்கள்லாம் அந்தணர்கள் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்க தென் மாவட்டங்கள் எல்லாம் குலகுருன்னு உண்டு. குலகுரு எங்களுக்கெல்லாம் குலகுரு உண்டு. அந்த வழக்கம் இல்லாம போச்சு, அவ்வளவுதான். குலகுரு என்பவர் வருடத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ அந்த வீடுகளுக்கெல்லாம் வருவார். வந்து அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஊர்ல தங்கியிருப்பார், உபன்யாசம் பண்ணுவார். அண்ணன் தம்பி கடையில் ஏதாவது பிரச்சனை இருந்தா பேசி தீர்த்து வைப்பார். அவர் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவாங்க, அவர்கிட்ட இருந்து வழிகாட்டுதல் பெறுவாங்க. அப்புறம் அவர் ஊரை போ போறப்ப மாட்டு வண்டியில அவருக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இப்போ எனக்கு சிவகங்கையில ஒருத்தர் கோயில் அர்ச்சகரா இருக்கார், என்னோட நண்பர். அவர் சொல்றாரு, எனக்கு ஜீரோ இன்கம் இந்த ஊர்ல அப்படின்னாரு. ஒரு வருமானம் இல்லை எனக்கு, பத்து பைசாக்கு வருமானம் கிடையாது இந்த ஊர்ல. அப்புறம் எப்படிப்பா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டேன். ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஊர்ல, ஒரு செலவும் இல்லை எனக்கு, எல்லாம் சமுதாயம் பாத்துக்குது.
என் பேலன்ஸ் ஷீட்ல ஜீரோ இன்கம் ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர். அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த கிராமமே பார்த்துக்கும். அவருக்கு வீடு கொடுத்துட்டாங்க, அவருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்றாங்க. வந்து வந்து வீட்டில் கேட்டு போறான், ஐயருக்கு இன்னும் மிச்சம் இருக்கான்னு கேளுப்பா, இன்னைக்கு அரிசி இருக்கான்னு கேளுப்பா, எல்லாம் காய்கறி எல்லாம் இருக்கான்னு கேளு, அப்படி எல்லாம் கொடுத்துட்றான். எனக்கு செலவும் இல்லை வருமானம் இல்லை, புண்ணியம் மாத்திரம் நிறையா இருக்கு, பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் பிராமண தர்மமாக நமது நாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. பிராமணர்கள் சம்பாதிக்க கூடாது, பிராமணர்கள் நிலம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடாது, பிராமணர்கள் ஆட்சியாளராக வரக்கூடாது. அப்ப அவங்க என்ன செய்யணும்? அவங்க வேலை தர்மத்தை சொல்லுவது ஒன்றுதான் அவர்களது பணியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வேதத்தை சொல்லுவத வழிதான் இருக்கிறது. இந்த ஆலயங்களை காப்பாற்றுகிற அந்த பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு. யோசிச்சு பாருங்க, சத்ரபதி சிவாஜியை பத்தி பேசுறோம், மகத்தான வீரன், இந்து சாம்ராஜ்யம் அமைத்த வீரன் சத்ரபதி சிவாஜி. ஆனா அந்த சத்ரபதி சிவாஜிக்கு அவ்வளவு உத்வேகத்தை கொடுத்தவர் யார்? ராமதாசர், சமர்த்த ராமதாசர், பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர். அப்ப பிராமணர் என்பவர் குரு, பிராமணர் என்பவர் கன்சல்டன்ட், பிராமணர் என்பவர் அட்வைசர், பிராமணர் என்பவர் நம்மை நெறிப்படுத்துவர், கவுன்சிலிங் பண்ண கவுன்சிலர். இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை இருக்கு, position of power, position of influence, அப்படி ரெண்டு வார்த்தை இருக்கு. பிராமண சமுதாயம் வரலாற்றில் எந்த இடத்திலுமே தன்னை பொசிஷன் ஆஃப் பவர்ல வைத்துக் கொண்டதில்லை, பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல எப்பயுமே இருப்பாங்க. அதுதான் பிராமண சமுதாயத்தினுடைய லட்சணம், லட்சியம். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் என்ன? சத்ரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லி அவரை நெறிப்படுத்துவார் அவர். சந்திரகுப்தனை அந்த அந்த மகத பேரரசை, அந்த மௌரிய பேரரசை தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும் நெறிப்படுத்தினவர் ஒரு சாணக்கியன். சாணக்கியர் இல்லைன்னா எங்க சந்திரகுப்த மௌரியர் வந்திருப்பார்? வாய்ப்பே இல்லை. ஹம்பியில ஹரிஹரர் புக்கர் என்கிற இரண்டு வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிஹரன் புக்கர் என்பது தெரியும். அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது. வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும்? உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும். அவர் பிராமணர் இல்லை, காயஸ்த சத்திரியன் விவேகானந்தர். ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிபடுத்தியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ற பிராமணர். இன்னைக்கு வரலாறு அப்படிதான். பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தணர்கள். அதனாலதான் வள்ளுவன் சொல்றான், அந்தணர் நோர்க்கும் அறத்துக்கும் ஆதியாய் நின்றதாம் மன்னவன் கோல். அந்தணர்கள் செய்கிற தவத்திற்கும் முக்கியமானது என்ன? ஆட்சியில யார் இருக்காங்க, அதுதான் முக்கியம். மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்தணர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும். ஏன்? ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்ல, ஓங்கோல்.